ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பண்ணாரியில் அமைந்துள்ளது பண்ணாரி மாரியம்மன் கோவில். இக்கோவிலானது சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ளது. பொதுவாகவே கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை எல்லை காவல் தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் அதிகமாகவே போற்றி வணங்குவார்கள். அந்த வகையில் சக்தி பண்ணாரி மாரியம்மன் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகா மலையேற்ற பகுதியில் காவல் தெய்வமாகவும் நீங்காத புகழ் கொண்ட பெண் தெய்வமாகவும் விளங்கி வருகிறது. இக்கோவிலின் கம்பீரமான தோற்றமும் விசாலமான நிலப்பரப்பும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. சுற்றிலும் வனப்பகுதி, சுற்றித் திரியும் சிறிய வகை வன உயிரினங்கள், அரணாக மலை, அரண்மனை போல கோவில், இப்படி வனமாளும் தேவதையாக பண்ணாரி மாரியம்மன் உள்ளார். பண்ணாரி மாரியம்மன் வரலாறு மெய்ச்சிலிர்க்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. அக்காலத்தில் சலவை தொழில் செய்யும் தம்பதி தங்களின் சலவை துணி துவைப்பதற்காக ஒரு பெரிய மலை கீழ் அமைந்திருந்த ஆற்றுக்கு அவற்றை எடுத்து சென்றனர். அப்போது அந்த பெண் நிறை மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். பின் சலவை துணி துவைக்கும் வேளையில் கடுமையான மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. பின் அந்த கணவனோ தான் சலவைக்கு கொண்டு வந்த சேலைகளை கொண்டு நால்புறமும் கட்டி தன் மனைவிக்கு தானே பிரசவம் பார்த்துள்ளார். இரு பெண் குழந்தைகள் பிறந்ததாக புராண வரலாறும் செவி வழி வரலாறுமாக உள்ளது. பின்னர் ஒரு குழந்தையை அவர் தூக்கியதாகவும் மற்றொரு குழந்தையை இருவராலும் தூக்க முடியவில்லை. பின் அவர்கள் அந்த குழந்தையை அருகில் இருந்த தாழியில் வைத்துவிட்டு மூவரும் சென்று நடந்ததை ஊர் தலைவரிடம் முறையிட்டுள்ளனர். பின் அவர்களுடன் அந்த குழந்தை இருக்குமிடம் சென்று அந்த குழந்தையை தூக்க முடியவில்லை. பின் இரும்பு கடப்பாரை கொண்டு அந்த தாழியை தூக்க முற்பட்டனர். அப்போது அந்த குழந்தையின் வலது மார்பில் கடப்பாரை பட்டு இரத்தம் கசிந்துள்ளது. அதை இன்றளவும் நாம் பூஜையில் உன்னிப்பாக கவனித்தால் அம்மனின் வலது மார்பில் சிறு காயங்கள் தென்படும். அந்த தாழியின் உள்ளேயே இருந்த குழந்தை காலையில் சென்று பார்க்கும் பொழுது பெண் குழந்தை வடிவாகவே அம்மனாக எழுந்தருளி இருந்தது. அம்மனே கனவில் வந்து தனக்கு திருவிழா நடத்த வேண்டும் என்றும் கூறியதாக வரலாறு கூறுகிறது. பின் ஊர் திருவிழா அன்று அனைவரும் கொங்கு பகுதி வழக்கப்படி பச்சை மாவு எடுத்து வடக்கு திசையில் சென்றனர். அப்போது அந்த சலவை தொழிலாளி பெண் தனது குடும்ப வறுமை காரணமாக பச்சை மாவுக்கு பதில் புளியங்கொட்டையை கொண்டு இடித்து அதில் மாவு செய்து தெற்கு நோக்கி கொண்டு சென்றிருந்தாள். அந்த புளிமாவுக்காக அம்மனே வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி திரும்பி காட்சியளித்தது. அது இன்றளவும் அம்மனின் அமைப்பு அப்படியே உள்ளது என்று நம்பப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த பண்ணாரி அம்மனுக்கு இன்னொரு கதையும் உண்டு. கேரளாவில் அமைந்துள்ள மன்னார்காடு என்ற சிறிய நகரத்தில் கதை தொடங்குகிறது. பண்ணாரி அம்மன் ஆரம்பத்தில் இப்பகுதியின் பழங்குடி மக்களால் வழிபட்டதாக நம்பப்படுகிறது.
அவள் ஒரு காவல் தெய்வமாக கருதப்பட்டாள். அவளுடைய பக்தர்கள் மற்றும் சுற்றியுள்ள வனநிலங்களின் கடுமையான பாதுகாப்பிற்காக அறியப்பட்டாள். காலப்போக்கில் அவள் புகழ் பரவியது. மேலும் அவள் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக அறியப்பட்டாள். அவள் தீய சக்திகளை விரட்டி தன்னை மனதார வழிபடுபவர்களுக்கு செழிப்பை கொண்டு வருகிறாள். தெய்வீக சித்தத்தால் வழிநடத்தப்பட்ட அவள் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடர்ந்த காடுகள் மற்றும் கரடு முரடான நிலப்பரப்பு வழியாக ஒரு பயணத்தை தொடங்கினாள். இந்த பயணத்தின் போது அவர் பல இடங்களில் ஓய்வெடுத்ததாக கூறப்படுகிறது. அவை ஒவ்வொன்றும் ஒரு புனிதமான வழிபாட்டு தளமாக மாறியது. பயணம் சவால்கள் இல்லாமல் இல்லை. காடுகள் அடர்ந்திருந்தன. மேலும் காட்டு விலங்குகளின் ஆபத்துகள் மற்றும் கடுமையான இயற்கை நிலைமைகள் நிறைந்த பாதை. இருப்பினும் தனது புதிய வசிப்பிடத்தை அடைய தேவியின் உறுதியானது அசைக்க முடியாதது. அவள் எங்கு ஓய்வெடுத்தாலும் அந்த இடம் கருவுறுதல் மற்றும் செழிப்புடன் ஆசீர்வதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த இடங்கள் பல உள்ளூர் சமூகங்களால் இன்னும் வணங்கப்படுகின்றன. இறுதியாக தமிழகத்தின் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள பண்ணாரி கிராமத்தை அம்மன் அடைந்தார். அழகான மலைகளால் சூழப்பட்ட இயற்கை எழில் கொஞ்சும் அந்த இடத்தை அவள் விரும்பினாள். அவள் வந்தவுடன் அவள் தன்னை ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீக சக்தியாக வெளிப்படுத்தினாள். உள்ளூர் மக்கள் அவளுடைய தெய்வீக இருப்பை உணர்ந்து மிகுந்த மரியாதையுடன் அவளை வணங்கத் தொடங்கினர். ஒரு காலத்தில் அமைதியான மற்றும் அமைதியற்ற இடமாக இருந்த இந்த கிராமம் விரைவில் குறிப்பிடத்தக்க யாத்திரை தலமாக மாறியது. அவரது நினைவாக ஒரு கோயில் கட்டப்பட்டது. அது இன்று புகழ்பெற்ற பண்ணாரி அம்மன் கோயிலாக உள்ளது. தமிழகம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து வரும் பக்தர்களின் வழிபாட்டு மையமாக இக்கோயில் விளங்கியது. பண்ணாரி அம்மன் குண்டம் என்று அழைக்கப்படும் வருடாந்திர திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. அவர்கள் தங்கள் தரிசனங்களை செலுத்தவும் அம்மனின் ஆசீர்வாதத்தை பெறவும் வருகிறார்கள். பண்ணாரி அம்மன் கோயிலின் சிறப்பு என்பது குண்டம் இறங்குவதுதான். ஆண்டுதோறும் பங்குனி மாதம் இந்த கோவிலில் குண்டம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். வேம்பு மரத்துண்டுகளை கோயில் முன்னடுக்கி அதனை கற்பூரம் மூலம் தீயிட்டு எட்டு அடிக்கு உள்ளதை நான்கு அடியாக சமன் செய்து பதினைந்து நாள்கள் விரதம் இருந்து பூசாரி முதலில் குண்டம் இறங்குவார். அதனைத் தொடர்ந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் குண்டம் இறங்குவது வழக்கம். இங்கு தீ மிதித்து வழிபட்டால் நோய் நொடிகள் தீரும் என்பதும் வேண்டியது நிறைவேறும் என்பதும் ஐதீகம். பண்ணாரி அம்மன் மன்னார்காட்டிலிருந்து பண்ணாரிக்கு பயணம் செய்த கதை வெறும் உடல் இயக்கத்தின் கதையை விட அதிகம். இது அவளுடைய தெய்வீக செல்வாக்கின் பரவலையும் அவள் பக்தர்களுக்கு வழங்கும் பாதுகாப்பையும் குறிக்கிறது. புராண கதை தலைமுறைகள் வழியாக அனுப்பப்பட்டு வருகிறது. மேலும் தெய்வம் இப்பகுதியில் வழிபாட்டின் மைய உருவமாக உள்ளது. பண்ணாரி அம்மனை தொடர்ந்து வழிபடுவதால் அசுப சகுனங்கள் விலகவும், குழந்தை பிறப்பு, தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி ஏற்படும். இன்று பண்ணாரி அம்மன் வலிமை, பாதுகாப்பு மற்றும் செழுமையின் அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. அவளது கோவிலின் நிலையான பாரம்பரியம் மற்றும் அவளது பக்தர்களின் நம்பிக்கைக்கு சான்றாக செயல்படுகிறது.